விரும்பு கருப்பரியலூரை கை தொழுது நீங்கிப் போய் கயல்கள் பாயும் மன்னிவளம் படிக்கரையை நன்னியங்கு மாது ஒரு பாகத்தவர்தாள் வணங்கிப் போற்றி எண்ணில் புகழ் பதிகமும் முன்னவன் என்று ஏத்தி ஏகுவார். வாழ்கொளி புத்தூர் எய்தாது புண்ணியனார் போம்பொழுது நினைந்து மீண்டு புகுகின்றார் தலைக்கலன் என்று எடுத்து போற்றி.
முன்னவன் எங்கள் பிரான் முதல் காண்பரிதாய பிரான் சென்னியில் எங்கள் பிரான் திரு நீலமிடற்றம்பிரான். மன்னிய எங்கள் பிரான் மழ
மன்னிய எங்கள் பிரான் மறை நான்கும் கல்லா நிழல் கீழ் பண்ணிய எங்கள் பிரான் பழ மன்னிப்படிக்கரையே.
மன்னிய எங்கள் பிரான் பழ மணிப்படிக்கரையே. அண்ட கபாலம் சென்னி அடி மேலாளரிட்டு நல்ல தொண்டங்கடி பரவி தொழுதேத்தி நின்றாடும் இடம்.
வெண்திங்கள் தொல்மழுவல் வீரையார் கதிர் மூவிலைய பண்டங்கள் மேய இடம் பழ மன்னிப்படிக்கரையே.
ஆடுமின் அன்புடையீர் அடி காட்பட்ட துளி கொண்டு சூடுமின் தொண்டருளீர் உமரோடமர் சூழ வந்து.
பாடுமில் பத்தருளீர் பழ மன்னிப்படிக்கரையே.
அடுதலையே புரிந்தான் அவை அந்தர முவையிலும் எழுதலையே புரிந்தான் கிளரும் சிலை நாணில் போ.
நடுதலையே புரிந்தார் நரி காண்டிட்ட எச்சில் வெள்ளை படுதலையே புரிந்தார் பழ மன்னிப்படிக்கரையே.
உங்கைகளால் கூப்பி உகந்தேத்தி தொழுமின் தொண்டீர் மங்கையோர் கூருடையான் மானோர் முதலாய பிரான்.
அங்கையில் வெண்மழுவல் அலையாக்கதிர் மூவிலைய பங்கைய பாதனிடம் பழ மன்னிப்படிக்கரையே.
செடிபட தீ விளைத்தான் சிலை யார் மதில் செம்புனல் சேர் ஒடிபடு மூறி வெள்ளை ஏறு தேற்றையும் ஏற கொண்டார்.
கடியவன் காலன் தன்னை கருத்தான் கழல் செம்பவள படியவன் பாசுபதன் பழ மன்னிப்படிக்கரையே.
அடுத்தவன் தேர் கொண்டோடி மாமலையை எடுத்தவன் இறைந்து வாய் அரக்கன் முடி பத்தளர.
கையிலாயன மாமலையை
விடுத்தவள் கை நரம்பா வேத கீதங்கள் பாடல் உற படுத்தவன் பால்வன் நீற்றல் பழ மன்னிப்படிக்கரையே.
திருவனமும் மதிலும் எரித்தானிமையோர் பெருமான் அரியவன் அட்ட புட்பம் அவை அடி போற்றி நல்ல.
கரியவன் நான் முகனுமோ அடியும் மூடி காண்பரிய பரியவன் பாசுபதல் பழமண்ணிப்ப்டிக்கரையே.
பெற்றரை சுற்றமலும் வீரையாது விண்டாளமுள்ளும் துற்றரை துற்றறுப்பான் துன்ன ஆடை தொழில் உடையே.
பெற்றரை பெத்தர் என்று கருதேன் மின் படிக்கரையுள் பற்றரை பழி பாவங்கள் தீர்மின்களே.
பல்லுயிர் வாழும் தண்ணீர் பழ மண்ணி படிக்கரையை அல்லியன் தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ்.
சொல்லுதல் கேட்ட வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும்
எல்லியும் நண்பகலும்
இடர் கூடுதல் இல்லை என்றே.